தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமீன். மத்தேயு எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம், அதிகாரம் பதினேழு, இறை வசனங்கள் இருபத்தி இரண்டு முதல் இருபத்தி ஏழு முடிய. அக்காலத்தில் கலிலேயாவில் சீடர்கள் ஒன்று திரண்டிருக்கும் போது இயேசு அவர்களிடம், மானிட மகன் மக்களின் கையில் ஒப்புவிக்கப்பட இருக்கிறார். அவர்கள் அவரை கொலை செய்வார்கள். ஆனால் அவர் மூன்றாம் நாள் உயிருடன் எழுப்பப்படுவார் என்றார். அப்பொழுது அவர்கள் மிகவும் துயரடைந்தார்கள். அவர்கள் கப்பர்நாகுமுக்கு வந்தபோது கோவில் வரியாக இரண்டு திராக்மா தண்டுவோர் பேதுருவிடம் வந்து, உங்கள் போதகர் இரண்டு திராக்மா வரியை செலுத்துவதில்லையா என்று கேட்டனர். அவர், ஆம், செலுத்துகிறார் என்றார். பின்பு வீட்டிற்குள் வந்து பேதுரு பேசத் தொடங்குவதற்கு முன்பே இயேசு, சீமோனே, உனக்கு எப்படி தோன்றுகிறது? இவ்வுலக அரசர்கள் சுங்க வரியையோ தலைவரியையோ யாரிடமிருந்து பெறுகின்றார்கள்? தங்களுடைய மக்களிடமிருந்தா மற்றவர்களிடமிருந்தா என்று கேட்டார். மற்றவர்களிடமிருந்துதான் என்று பேதுரு பதிலளித்தார். இயேசு அவரிடம், அப்படியானால் குடிமக்கள் இதற்கு கட்டுப்பட்டவர் அல்ல. ஆயினும் நாம் அவர்களுக்கு தடையாய் இருக்கக்கூடாது. எனவே நீ போய் கடலில் தூண்டில் போடு. முதலில் அகப்படும் மீனை எடுத்து அதன் வாயை திறந்து பார்த்தால் ஸ்தாத்தேர் நாணயத்தை காண்பாய். அதை எடுத்து உன் சார்பாகவும் என் சார்பாகவும் அவர்களிடம் செலுத்து என்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்று பொதுக்காலம் பத்தொன்பதாம் வாரம் ஆகஸ்ட் பனிரெண்டாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் திங்கட்கிழமை. இன்றைய நற்செய்தியில பாருங்க, நம்ம இயேசு கிறிஸ்து ஆண்டவர் தன்னுடைய சாவை பற்றி அறிவிக்கிறாரு. ஓகேங்களா? அதுவும் எப்போ சீடர்கள்லாம் ஒன்றா இருக்கும்போது சொல்கிறாரு, இந்த மாதிரி மானிட மகன், அதாவது நான் இந்த மாதிரி மக்களுடைய கையில் ஒப்புவிக்கப்பட இருக்கிறேன், என்னை அவங்க கொலை செய்வாங்க, ஆனாலும் நான் மூன்றாம் நாள் உயிர்த்தெழுவேன் அப்படின்ற மாதிரி சொன்னார். கரெக்டுங்களா? ஸோ அப்படி பேசிகிட்டு இருக்கும்போது சில பேர் வரி தண்டுவரெல்லாம் வந்து கேட்குறாங்க, நாங்களாம் வரி செலுத்துகிறோம், உங்கள் இயேசு வரி செலுத்துறாரான்னு கேட்குறாங்க. அவங்களும் ஆ செலுத்துறாரே அப்படின்றாங்க. ஸோ பேதுருவும் அந்த காலத்தில் என்னாச்சு, சீமோன் பேதுருவும் நம்ம இயேசுவை பின்பற்ற ஆரம்பிச்சிட்டாரு. ஸோ அவங்களோட தொழில் என்ன? மீன் பிடிக்கிறது. ஸோ ஏசப்பா அவங்க தொழில் மூலமாகவே வரி செலுத்த வைக்கிறார். ஓகேங்களா? ஸோ அந்த காலத்திலேயே நம்ம ஏசப்பா என்ன பண்ணியிருக்காரு, கவர்மெண்ட்டுக்கு கொஞ்சம் கட்டுப்படுத்து, அதாவது கடமைன்னு ஒன்று இருக்கு இல்லைங்களா? அதான் ஏன்னா கவர்மெண்ட் வந்து ஏன் காசு வாங்குது? இல்லாதவங்களுக்கு உதவி செய்கிறதுக்கு. ஓகேங்களா? ஸோ நம்மளும் என்ன பண்ணோம், ஏசப்பாவே அந்த காலத்தில் வரி செலுத்தியிருக்காரு. அப்போ நம்மளும் என்ன பண்ணோம், எந்த ஒரு வரியும் கவர்மெண்ட்டை ஏமாற்றாமல் செலுத்திட்டு வந்தோம்னா அதன் மூலமாக பல பேர் வந்து என்ன பண்ணுவாங்க, பலனடைவாங்க. எத்தனையோ ஹாஸ்பிட்டல்ஸ் இருக்குது, எத்தனையோ கவர்மெண்ட்டோட ஆதரவு பெறக்கூடிய பள்ளிக்கூடங்கள் இருக்குது, கல்லூரிகள் இருக்குது. ஓகேங்களா? கவர்மெண்ட்டோடைய நலத்திட்டங்கள் எவ்வளவோ பண்ணிட்டு வராங்க. ஸோ அது எல்லாத்துக்குமே நம்ம என்ன பண்ணணும்? வரி கட்டணும். வரி கட்டாமல் ஏமாற்றிட்டு இருந்தோம்னா அதன் மூலமாக எந்த பலனும் இல்லை. ஏன்னா நம்ம வரி கட்டுறோம், அதிகமாக வரி கட்டுறோம்னா என்ன அர்த்தம்? நம்ம அதிகமாக சம்பாதிக்கிறோம். சம்பாதிக்கிற காசுலாம் யாருது? ஏதோ இங்கே இருக்கிற மக்களுடைய இது தான் நம்ம வாங்குகிறோம். ஸோ நம்ம வரி கட்டும்போது மறைமுகமாக நல்லது செய்கிறோம். ஸோ நல்லது செய்யும்போது கண்டிப்பாக அதற்குரிய பலன் நீங்கள் அப்போ அனுபவிக்கலைனாலும் கடவுள் நோட் பண்ணிகிட்டே இருப்பார். கரெக்டுங்களா? நம்ம எல்லாருக்குமே தெரியும், நாம் ஒரு நல்லது செய்யும்போது அதுக்குரிய நல்ல கைமாறு நம்ம கண்டிப்பாக பெறுவோம் அப்படின்னு ஏசப்பாவே சொல்லியிருக்காரு. கரெக்டுங்களா? ஸோ நீங்களும் நானும் என்ன பண்ணணும்? கண்டிப்பாக வரி செலுத்தி அதன் மூலமாக நல்லது நாம் நிறைவேற்றணும். அப்படின்னா நல்லது நடக்குதுன்னு நினச்சி பண்ணுங்கள். நீங்கள் நினைக்கலாம், எங்கப்பா அரசியல்வாதிங்களாம் அவங்களாம் சமைக்கிட்டு போயிடுறாங்க அப்படின்னு நினைக்கலாம். அப்படிலாம் கிடையாது. நீங்கள் உங்கள் நல்லது செய்யணும்னு நினச்சி நல்லது பண்ணிட்டீங்க, அது நல்லது அப்படின்றது மன ம மட்டும் மனதில் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? மற்றது எதையும் நீங்கள் நினைக்க தேவையில்ல. ஸோ கடவுள் நமக்காக தன்னையே தியாகம் பண்ணுறாருன்னு சொல்லிட்டாரு. கரெக்டுங்களா? தன்னுடைய சாவையே அறிவிச்சிட்டாரு. இப்போ நீங்களே சொல்லுங்களேன், உங்களுக்கும் எனக்கும் முன்னாடியே சாவு இன்றைக்கி தான் தெரிஞ்சு போச்சுன்னா நம்ம என்ன பண்ணுவோம்? இருக்கிற எல்லா காசையும் செலவு பண்ணி என்னென்ன வாழ முடியுமோ எல்லா சொத்து சுகத்தையும் அனுபவிச்சுட்டு வாழ்வோம். ஆனால் அப்படி இல்லாமல் ஏசப்பா கரெக்டான பாதையில் சென்று நம்ம எல்லாருக்கும் ஒரு கடவுளை அடையக்கூடிய வழியை காட்டியிருக்காரு. நாமளும் அவரை போல் வாழ்ந்து நல்ல மனிதராக இருப்போம்.
தந்தை மகன் தூயாவின் பெயராலே ஆமேன். இயேசுக்கே புகழ், இயேசுக்கே நன்றி. மரியே வாழ்க. இயேசுவின் ரத்தம் ஜெயம். அல்லேலூயா. Praise the Lord.